வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து பஃபட் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். என்னெல்லாம் பயசஸ் நம்மளோட இன்வெஸ்டிங்கும் வாழ்க்கையும் அஃபெக்ட் ஆகும்ங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தேன். நேற்று என்னால் ரெண்டே ரெண்டு பயஸ் தான் பேச முடிஞ்சுது. இன்றைக்கி இன்னும் ஒரு மூணு பயஸ் எடுத்து நிச்சயமாக பேசணும்னு நினச்சேன். இந்த பயசஸ் அண்ட் ஹியூரிஸ்டிக்ஸு முக்கால்வாசி நேரம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் சம்டைம்ஸ் இது வந்து நம்மளை தப்பாக அடிபட்டுடும். ஒன்ஸ் இது தப்பாகிடுச்சுன்னா நம்மளால் மாற்றிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லா இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்து நம்ம தொகுத்து எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிவிட்டு முடிவெடுக்கணும். ஆனால் குயிக்காக முடிவெடுக்கிறச்ச நம்மளுக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளமை சிம்பிளாக ரெடியூஸ் பண்ண சொல்லிக் கொடுக்கும் மைண்டு. ஸோ டேஞ்சரஸ் டைமில் இந்த பயசஸ் நம்மளை ஹெல்ப் பண்ணும். பட் நார்மல் டைம்ஸில் இந்த பயசஸ் நம்மளை படுத்தி சரியான டைமில் கவுத்துரும். இன்றைக்கி நான் முதல்ல பேச போகிறது ஹேலோ எஃபெக்ட் அப்படிங்கிறத பற்றி. ஹேலோ எஃபெக்ட்னா ஒரு பர்டிகுலர் மனுஷன் ஒன்றுத்தில் பர்ஃபெக்டாக இருந்தால் அந்த திறமை எல்லா இடத்துலையும் வரும் அப்படின்னு. ஸோ பிளைண்டாக அவர் பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்னு நம்மளுக்கு தோணிடும். ஃபஸ்ட்டு என்னோடய ஓன் ஹேலோ எஃபெக்ட்லேயே நான் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நார்மலாக ஹேலோ எஃபெக்டை பற்றி நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு ஹேலோ எஃபெக்ட்டுங்கிறது இப்போ டாட்டா வந்து ரொம்ப எத்திக்கல் அண்ட் ஆனஸ்ட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும், நானும் நம்புகிறேன். இன்ஃபேக்ட் ரொம்பவே நம்புகிறேன். ஸோ அப்போ டாட்டா குரூப் பண்ணுறதெல்லாம் கரெக்டு அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அதுதான் ஹேலோ எஃபெக்ட். அது நம்மளை கரெக்டான டைமில் கவுத்துரும். இப்போது டாட்டா நல்லா பண்ணுறாங்கிறதுனால எல்லா கம்பெனியும் நீங்கள் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக லாங் டேர்மில் நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும். அவங்க கம்பெனி நல்லா இருக்கலாம், சூப்பராக பண்ணலாம். பட் ஆஸ் அன் இன்வெஸ்டர் நீங்கள் எப்போ வாங்கணும்னா உங்களோட ப்ரைஸ் அண்ட் வேல்யூ ஈக்குவேஷன் கரெக்டாக இருக்கும்போது. ப்ரைஸ் அண்ட் வேல்யூ ஈக்குவேஷன் சரியாக இல்லைன்னா வாங்காமல் இருக்கிறதே பெட்டர். ஹேலோ எஃபெக்ட் தான், வைர ஊசி தான். வைர ஊசி எடுத்து கண்ணை குத்த முடியாது. இதை நான் வந்து எனக்கு எனக்கே சொல்லிக்கிறது. இப்போ நான் பப்ளிக்காக சொல்கிறதுனால எல்லாருக்குமே தெரியும் நான் வைர ஊசி தான். இந்த வைர ஊசின்னு நான் சொல்கிறது வைரங்கிறது நல்லது, ஊசிங்கிறது கண்ணை குத்திடும். அதனால் வைர ஊசி அப்படின்னு சொல்லிடுவேன். கம்பெனி சூப்பராக இருக்கலாம், ஆனால் கம்பெனி சூப்பராக இருந்தாலும் அடிபட்டால் வலிக்கிறது நம்மளுக்கு தான், டாட்டாவுக்கு வலிக்காது. அதனால் ஒரு காசு ப்ரைஸ் டாட்டா கம்பெனியாக இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கினீங்கன்னா நீங்கள் தான் அடிபடுவீங்க. இதனால தான் ட்ரெண்ட்டு, டாடா கன்சியூமர், டாடா எலிக்ஸி இது மாதிரி கம்பெனியெல்லாம் வைர ஊசின்னு சொல்லிட்டு இருக்கு. காட்ரேஜ் கன்சியூமரை வைர ஊசின்னு, டாடா கன்சியூமரை வைர ஊசின்னு. நான் எழுநூறுவாவில் வைர ஊசி சொன்னது இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. பட் அகெயின் அது வந்து டைப் டூ எரர். நான் வாங்கியிருந்தால் லாபம் சம்பாதிச்சிருப்பேன், வாங்காததுனால என் பிரின்சிபல் போகல. ஆனால் நான் வாங்கிட்டு விலை பயங்கரமாக இறங்கியிருந்தால் எனக்கு டைப் ஒன் எரர், என் கேபிட்டல் நஷ்டம் ஆகிடும். இதனால தான் வைர ஊசின்னு சொல்கிறது. தமிழ்நாட்டிலையும் சரி தென்னிந்தியாலேயும் சரி இன்னொரு மாதிரி பெரிய ப்ராப்ளம் இருக்குது இந்த ஹேலோ எஃபெக்ட்னால. சிம்பிளான ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு நடிகருங்கிறவன் நடிக்கிறான், ஒரு டேரக்டரை அவன் நடிக்க வைக்கிறான். இவன் டேரக்டரை சொன்ன மாதிரி கையை காலை ஆட்டுறான். நீங்கள் பார்த்தீங்க, விசில் ஊதினீங்க, சூப்பர். உடனே அவன் அரசியலுக்கு வந்துட்டா அவன் சினிமாவில் பண்ணுறதையே தான் நிஜம் வாழ்க்கையில் பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது தப்பு. இதனால் தமிழ்நாடும் சரி மற்ற ஊர்களையும் பெரிய நெகட்டிவ் எஃபெக்ட்டு இருந்திருக்கு. இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்லேருந்து வெளில வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து சினிமாக்காரன் பாலிடிக்ஸ் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, வரலாம், அவனுக்கு எல்லா ரைட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவனுக்கு அரசியல் பற்றி ஏதாவது தெரியுமான்னு தெரிஞ்சுட்டு, அவன் பாலிசி என்னன்னு தெரிஞ்சுட்டு ஓட்டு போடுங்க. அதை விட்டுட்டு அவன் சினிமாவில் சூப்பராக நடித்தார், அதுக்கு நான் ஒரு பெரிய ஃபேனாக இருக்கேன், அதனால அவருக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறாக போயிடும். அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களை மட்டும் இல்லை, ஸ்டேட்டையே டேமேஜ் பண்ணுறீங்க. இது மாதிரி பண்ணுற தப்பில் ஸ்டேட்டுக்கு பல வருஷம் பின்னாடி போயிடும். அதுலேருந்து முன்னே ஏறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சொசைட்டிங்கிறது ரொம்ப அடிபடும். இது ஹாலோ எஃபெக்ட்டுன்னு சொல்கிறது. அடுத்தது லாஸ் அவர்ஷனை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். லாஸ் அவர்ஷன்னா என்ன? லாஸை பார்த்து பயப்படுறது. பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஃபியர் ஆஃப் லூசிங்கிறது வந்து is always greater than the joy of gaining. அது நஷ்டம் வந்துருங்கிற வலி வந்து லாபம் வரச்ச வர சந்தோஷத்தோட என்றைக்குமே ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் டேனியல் கெஹ்மேனும் அமோஸ் ட்ராவஸ்கியும் ப்ராஸ்பெக்ட் தியரின்னு எழுதினும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெயின் ஆஃப் லாஸ், அதாவது லாஸோட வலி, நஷ்டத்தின் வலி அதே லாபத்துக்கு ரெண்டு மடங்கு வலி ஜாஸ்திங்கிறார். அதாவது ஆயிரம் ரூபா நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட வலி ரெண்டு மடங்கு ஆயிரம் ரூபா கெயின் பண்ணத்தோட. அதனால இந்த லாஸே வேணாம்ப்பா அப்படின்ட்டு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டையும் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரொம்ப காஷியஸ் ஆகி ரிஸ்கே எடுக்க வேண்டாம்னு டிசைட் பண்ணி நம்ம சான்ஸே எடுக்கிறத விட்டுருவோம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுக்கலைன்னா காணாமல் போயிடுவீங்க. அப்போது கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது க்ரோத், வாழ்க்கையில் உங்களுக்கு வேணுங்கிற க்ரோத்துக்கும் சக்ஸஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த க்ரோத்தும் சக்ஸஸும் வரணும்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுக்கலைன்னா காணாமல் போயிடுவீங்க. சிம்பிளாக சொல்கிறேன், பணத்தை நீங்கள் பேங்க்லேயே போட்டு வச்சுருக்கீங்கன்னு வைங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே போடுங்க. ஆனால் பணவீக்கத்தோட கம்மி ரேட்டில் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதனால நிச்சயமாக உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். அதே சமயத்தில் ஸ்டாக்கு கரெக்டான ஸ்டாக்கு சீப்பான இடத்துல வாங்கினா ஹெவியாக ப்ராஃபிட் வரும். அந்த சமயத்தில் நம்ம ப்ராஃபிட் ஆப்பர்ச்சுனிட்டியை கோல் விட்டுட்டு நஷ்டம் பண்ணிவிடுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாஸாக போயிடும். உங்களுக்கு ஆக்சுவல் கெயின் வந்து இது மாதிரி ஸ்டாக்குலேயும் ரியல் எஸ்டேட் சீப்பாக இருக்கிறச்ச கரெக்டான இடத்துல வாங்குறதுன்னா உங்களுக்கு பெரிய லாபம் கொடுக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் உங்களை ஏழையாக்கிடும். ஆனால் லாஸ் அவர்ஷனில் பயந்துக்கிட்டு நம்ம வந்து ரிஸ்கே எடுக்காமல் வாழ்க்கையை கோல் விட்டுருவோம். அடுத்தது கடைசியாக இன்றைக்கி பேண்ட் வேகன் எஃபர்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஃபாலோயிங் தி ஹேர்டு. ஒரு கூட்டம் எருமை மாடு ஒரு சைடு ஓட ஆரம்பிச்சதுன்னா எல்லா எருமை மாடும் ஒரேடியாக சேர்ந்து ஓடும். இதுதான் ஹேர்டு. இந்த ஹேர்டு மென்டாலிட்டிங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. நம்ம வந்து ஃபோமோன்னு சொல்லுவோம், fearing of fear of missing out. மற்றவன்லாம் ஒரேடியாக காசாக அள்ளுறான்டா ஸ்டாக் மார்க்கெட்டில், நம்ம அள்ளுறதை மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்டாக் பின்னாடி ஓடுவோம். அது ஆக்சுவலி பெரும் ஃப்ராடாக இருக்கும். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பிரைட்டன் காப் அப்படின்னு ஒரு கம்பெனி, இந்த பிரைட்டன் வந்து ஆக்சுவலி ஒரு ஃப்ராடு கம்பெனி. அது ஆடிட்லேருந்து எல்லாமே ஃப்ராடு. பெரிய இன்வெஸ்டர்லாம், சோகால்டு பெரிய இன்வெஸ்டர்லாம் அது சூப்பர் அப்படின்னோடனே எல்லாரும் அது பின்னாடி ஓடினாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனி திவால், நீங்கள் போட்ட பணமும் திவால். இது மாதிரி ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு ரீட்டைல் பூம் பஸ் சீக்வன்ஸ் போதும் சில ஸ்டாக்குகள் தெரியும். அந்த போர்ட்ஃபோலியோவில் அந்த ஸ்டாக்குகளை பார்த்தேன்னா இவன் இந்த பீரியடில் தான் ட்ரேட் பண்ணான்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அடி வாங்கிட்டு மார்க்கெட்டே வேணான்னு ஓடி போயிடுவாங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் தனியாக எஜுகேட்டடாக படித்து பொசிஷன் எடுக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் பண்ணுறான்னு நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக கீழே வந்துடுவீங்க. ஐடி சாஃப்ட்வேரும் அதே தான். எல்லாரும் ஐடியில் வேலை கிடைக்குதுன்னு தடுக்கி விழுந்து ஐடியில் படித்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து ஐடியில் போகணும்னு நினச்சான். அதுக்குள்ளே இப்போ ஐடி பூமே பஸ்ட்டாக மாறிடுச்சு, காணாமல் போயிடுச்சு. இது உங்களை நாசமாக்கிடுச்சு. இது மாதிரி பேண்ட் வேகனில் சேராதீங்க.
கரெக்டான முடிவை பார்த்து எடுங்க. இது பேர் பேண்ட்வேகன் எஃபெக்ட். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.